ஒரு மனிதர் சபைக்கு ஒழுங்காக செல்பவர். ஒரு முறை ஒரு செய்தித்தாளில் எடிட்டர் பக்கத்திற்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சபைக்கு செல்வது பிரயோஜனமில்லை என்றும் தான் கடந்த முப்பது வருடங்களாக சபைக்கு செல்வதாகவும் அங்கு ஏறக்குறைய மூவாயிரம் போதகங்களை கேட்டிருப்பதாகவும் கூறினார். ஆனால் இப்பொழுது போதகர் செய்த பிரசங்கங்களில் ஒன்று கூட தன் நினைவில் இல்லை என்றும் போதகர் தன் நேரத்தையும் அவருடைய நேரத்தையும் வீணடித்ததாகவும் எழுதியிருந்தார். மற்றவர்களும் அதில் சேர்ந்து விவாதிக்க ஆரம்பித்தார்கள். இது சில வாரங்களுக்கு சென்றது. கடைசியில் ஒரு விசுவாசி எழுதினார், எனக்கு திருமணமாகி முப்பது வருடங்களாகிறது. என் மனைவி ஏறக்குறைய மூவாயிரத்தி இருநூறு தடவை உணவுகளை சமைத்து தந்திருக்கிறாள். அவள் என்ன சமைத்தாள் என்று கேட்டால் எனக்கு எதுவும் ஞாபகமில்லை. ஆனால் அவைகள் என் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நான் வேலை செய்வதற்கு எனக்கு சக்தியையும் கொடுத்து வருகின்றன. என் மனைவி சமைத்து கொடுத்திருக்கவில்லை என்றால் நான் இந்நேரம் சரீர பிரகாரமாக மரித்திருப்பேன். அதுபோல நான் ஆலயத்திற்கு சென்று கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் ஆத்ம ரீதியாக எப்பொழுதோ மரித்திருப்பேன். தேவன் எனக்கு கொடுத்த சரீர ஆத்மீக உணவுகளுக்காக ஸ்தோத்திரம் என்றார். அன்பானவர்களே, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் தாவீது கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்கிறார். வாருங்கள், ஆலயத்திற்கு செல்லுவோம். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. அந்த வார்த்தைகள் நமக்கு ஜீவனும் நம்முடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆமேன். God bless you. Have a nice day.